வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற ஒரு சிந்தனை கொஞ்சம் வித்தியாசமானது. சுவாமி சித்பவானந்தரோட தினசரி தியானம் புத்தகத்திலிருந்து. சுடுகாடு. ஆமா, சுடுகாட்டை பத்தி தான். வாங்க, இதுக்குள்ள என்ன இருக்குன்னு ஆழமா பார்க்கலாம். ஒரு சுடுகாடு, அது வாழ்க்கைய பத்தி என்ன சொல்லிக் கொடுக்க முடியும்? கேக்குறதுக்கே ஒரு மாதிரி இருக்குல்ல. நாம எப்பவும் பயத்தோடையும் துக்கத்தோடையும் பாக்குற ஒரு இடம், அது எப்படி வாழ்க்கையோட பெரிய பெரிய உண்மைகளை சொல்லிக் கொடுக்கற ஒரு தியானமயமா மாறுது? அததான் நம்ம இப்ப பார்க்க போறோம். முதல்ல சுடுகாட்டை நம்ம பாக்குற விதத்தையே கொஞ்சம் மாத்தி பாப்போம். அது ஏதோ எல்லாம் முடியற இடம்னு மட்டும் நினைக்க வேண்டாம். அதுக்கு பதிலா அது வாழ்க்கையோட ஆழமான உண்மைகளை புரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு ஆரம்ப புள்ளி, ஒரு ஸ்டார்டிங் பாயிண்ட். பாருங்க, இதுதான் இந்த சிந்தனையோட மையமே. நாம பொதுவா கடவுளை நினைக்கிறதுக்கு கோயில், புண்ணிய ஸ்தலம்னு போவோம் இல்லையா? ஆனா இந்த நூல் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? அது ஒரு புரட்சிகரமான பார்வை. சுடுகாட்டுல இருக்கிற அந்த அமைதியும் அது முகத்துல அரைற மாதிரி காட்டுற உண்மையும் கடவுளை பத்தி ஆழமா யோசிக்கிறதுக்கு ஒரு சரியான பர்ஃபெக்டான சூழலை உருவாக்குதான். இப்ப பாருங்க, இந்த ரெண்டு பார்வைகளையும் ஒப்பிட்டு பார்த்தா எவ்ளோ வித்தியாசம் தெரியுது. ஒரு பக்கம் பொதுவான பார்வை, சுடுகாடுனாலே பயம், இழப்பு, அவ்வளவுதான், எல்லாம் முடிஞ்சிடுச்சுன்னு தோணும். ஆனா இன்னொரு பக்கம் தியான பார்வையில பார்த்தா அதே இடம்தான் உண்மை, யதார்த்தம், ஆழமா சிந்திக்கிறதுக்கான ஒரு ஸ்பேஸா மாறுது. இந்த வரிகள் எவ்ளோ பவர்ஃபுல்லா இருக்கு பாருங்க. இன்னைக்கு நாம இருக்கிற இந்த நிலைமையில ஒரு காலத்துல நம்மள மாதிரியே வாழ்ந்தவங்க இன்னைக்கு வெறும் புடிச்சாம்பலா இருக்காங்க. ஒரு நாள் நமக்கும் இதே நிலைமை தான் வருங்கிற அந்த மறுக்க முடியாத உண்மைய ஒரு கண்ணாடி மாதிரி நம்ம முன்னாடி கொண்டு வந்து நிறுத்துது சுடுகாடு. சரி, இதுவரைக்கும் நாம வெளியில இருக்கிற சுடுகாட்டை பத்தி பேசிட்டு இருந்தோம். இப்போ இந்த சிந்தனை ஒரு படி உள்ள போகுது, நம்ம உடம்புக்குள்ளேயே. ஆமா, நம்ம உடம்பே ஒரு சுடுகாடுங்கிற ஒரு உருவகத்துக்கு வர்றோம். இதுதான் இந்த தியானத்தோட முக்கியமான பகுதி. வாழும் சுடுகாடு அப்படின்னா என்ன? யோசிச்சு பாருங்க. நம்ம உயிர் வாழ்றதுக்கு சாப்பாடு சாப்பிடுறோம். அந்த சாப்பாடு உடம்புக்குள்ள போய் சக்திக்காக தொடர்ந்து எரிஞ்சுகிட்டே இருக்கு இல்லையா? இப்படி ஓயாம எரிஞ்சுகிட்டே இருக்கிறதால நம்ம உடம்பையே ஒரு உயிரோட இருக்கிற சுடுகாடா உணர முடியுமா? இதுதான் இந்த தியானம் நமக்கு கொடுக்கற ஒரு சேலஞ்ச். இன்னும் சிம்பிளா சொல்லணும்னா, நாம சாப்பிடுறோம், நம்ம உடம்பு அதை சக்தியா மாத்துது, அதாவது அதை எரிக்குது. இப்படி நம்ம உடம்புக்குள்ள தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கிற இந்த எரிதல், இந்த உருமாற்றம், இது சுடுகாட்டுல நடக்கிற அந்த பெரிய மாற்றத்தோட ஒரு சின்ன மினியேச்சர் மாதிரி தான். நம்ம உடம்புக்குள்ளேயே ஒவ்வொரு நிமிஷமும் அழிவும் ஆக்கமும் நடந்துகிட்டே இருக்கு. ஓகே, இப்போ நம்ம தனிப்பட்ட உடம்புங்கிற அளவுல இருந்து இந்த சிந்தனைய ஒரு பிரபஞ்ச அளவுக்கே கொண்டு போறாரு மாணிக்கவாசகர். அவரோட திருவாசகத்துல வர்ற ஒரு பாட்டு இந்த மொத்த ஐடியாவையுமே அடுத்த லெவலுக்கு எடுத்துட்டு போகுது. இதுதான் அந்த பாட்டு. அதோட சத்தத்தையும் அந்த வார்த்தைகளோட ஆழத்தையும் கொஞ்சம் கவனிங்க. சும்மா ஒரு நிமிஷம் இந்த வரிகளை உள்வாங்கிக்குங்க. அப்புறம் இதுக்குள்ள இருக்கிற அர்த்தத்தை ஒன்னொன்னா பார்க்கலாம்.
முதல் வரியே ஒரு மாதிரி ஷாக்கிங்கா இருக்கு பாருங்க. கோயில் சுடுகாடு. என்னது? கோயில் எதுனா சுடுகாடுதானாம். அதாவது நாம ரொம்ப புனிதமா நினைக்கிற இடமும் எல்லாம் முடிகிற இடமும் ஒண்ணுதான்னு சொல்றார். எங்கெல்லாம் அழிஞ்சு எது உண்மையோ அது மட்டும் மிச்சம் இருக்கோ அதுதான் கடவுளோட கோயில். அடுத்து அந்த இறைவனோட தன்மைய சொல்றாரு. அவருக்கு அம்மா இல்ல, அப்பா இல்ல, அவர் தனியாள். எந்த உலக உறவுகளுக்கும் தோற்றத்துக்கும் கட்டுப்படாத அதுக்கும் மேல இருக்கிற ஒரு தனிப்பெரும் சக்தியை இது காட்டுது. இப்போதான் பாட்டோட உச்சகட்டத்துக்கே வரோம். அந்த தனி சக்தி கோவப்பட்டு எரிச்சா இந்த முழு பிரபஞ்சமே புனிதமான சாம்பலா, அதாவது திருநீரா மாறிடுமா. நம்ம உடம்போட சாம்பலுக்கும் இந்த பிரபஞ்சத்தோட சாம்பலுக்கும் இருக்கிற கனெக்ஷனை எவ்ளோ அழகா சொல்லியிருக்காரு பாருங்க. சரி, இப்போ நம்ம இந்த சிந்தனையோட கடைசி பகுதிக்கு வந்தாச்சு. சுடுகாடுல ஆரம்பிச்சு நம்ம உடம்பு அப்புறம் பிரபஞ்சம்னு நம்ம டிராவல் பண்ணி வந்த இந்த ஐடியாக்களை எல்லாம் ஒன்னா சேர்த்து ஒரு முழுமையான புரிதலுக்கு வருவோம். சுருக்கமா சொல்லணும்னா நாம என்ன புரிஞ்சுகிட்டோம்? சுடுகாடுங்கிறது உண்மைய நேருக்கு நேரா பாக்குற ஒரு இடம். அப்புறம் பார்த்தா நம்ம உடம்பே ஒரு சுடுகாடு மாதிரிதான், அதுவும் மாறிக்கிட்டே இருக்கு. கடைசியா இந்த மொத்த பிரபஞ்சமே அழிஞ்சா கூட அந்த அழிவுக்கு பின்னாலேயும் அழிவில்லாம இருக்கிற ஒரு நித்தியமான விஷயத்தை நோக்கி இந்த சிந்தனை நம்மள கூட்டிட்டு போகுது. அப்போ இந்த தியானத்தோட பக்தி பூர்வமான முடிவு என்னன்னா, எல்லாம் எரிஞ்சு சாம்பலான பிறகும் கடைசியா எது மிச்சம் இருக்கோ அந்த அழிவே இல்லாத பரம்பொருள் தான் நம்ம உயிருக்கு உண்மையான தலைவன். இப்போ இந்த முழு விளக்கத்தையும் ஒரே ஒரு கேள்வியோட முடிக்கலாம். நம்ம உடம்பு, இந்த உலகம், ஏன் இந்த பிரபஞ்சமே கூட ஒரு நாள் சாம்பலாக போற தற்காலிகமான விஷயங்கள் தான். அப்போ எது நிஜம், எது நிரந்தரம்? இந்த கேள்வியோட உங்க சிந்தனைய தொடருங்க.